தாண்டி இந்த சாமியார்னு சொல்லக்கூடியவன், ஆன்மீகவாதின்னு சொல்லக்கூடியவன், அவன் உங்களுக்கு சொந்தம் கொண்டாடுறான். என்ன சொந்தம் கொண்டாடுறான்? ஒண்ணுமே இருக்காது, வெறும் கைதான். இந்த செயினை புடி, இந்த மோதிரத்தை புடி அப்படிங்கிறான். அப்ப வந்து ஒரு பொருளை 1000 கிலோ தூக்குறதை விட ஒரு மனிதனுக்குள்ள சக்தி என்ன? ஒரு பொருளை அவனுக்கு தேவைப்படுவதாக இருந்தால் அந்த பொருள் அங்க இருக்கணும், அதை எடுப்பதற்கு முயற்சி பண்ணணும், கையை கொண்டு போகணும், அதை தூக்கணும், இன்னொருத்தர் நீட்டி கொடுக்கணும். இப்படித்தான் இதை மனுஷனுக்கு கொடுக்கிற சக்தி. நமக்கு பிடிக்கிற சக்தி இருக்கிறது, கொடுக்கிற சக்தி இருக்கிறது, எடுக்கிற சக்தி இருக்கிறது. இந்த சக்திகள் எல்லாம் நமக்கு எப்படி இருக்கிறது? வெளிப்படையா தெரியும் வகையில் இருக்கிறது. இந்த சக்திகள் நம்மள்ட்ட இருக்குன்னா என்ன அர்த்தம்? இது நான் இதை உங்களுக்கு தர்றேன்னு சொன்னா குனிஞ்சு எடுக்கணும், அப்படி தரணும். நான் உங்கள்ட்ட என்ன செய்யறேன்? செல்போன் வேணும், இந்தா. ஒண்ணுமே இப்படி காட்டுறது கைய, ஒண்ணுமே இல்ல, இந்தா வச்சுக்க இப்படின்னு சொன்னா நீங்க என்ன செய்றீங்க? தர்றான், செல்போன் தான் தர்றான், வெறும் கையில இருந்து செல்போன் தர்றான். செல்போன் தந்து நீங்க என்ன பண்றீங்க? ஆஹா, செல்போன் தந்துட்டானே, இவன்ட்ட என்னமோ சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க. நீங்க என்ன செய்யணும்? இதை ஒரு ரீசெக் பண்ணணும். ஏன்? அதுல இல்லாத ஒண்ணு வர முடியாது. அதாவது உலகத்திலேயே இன்னைக்கு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டா, மனிதன் வந்து எந்த பொருளையும் உண்டாக்க இயலாது. எந்த ஒரு பொருளையும் மனிதனுக்கு என்ன செய்ய முடியாது? உண்டாக்கவே முடியாது. மனிதனுக்கு என்ன செய்ய முடியும்? ஒன்றை இன்னொன்றாக மாற்றத்தான் முடியும். பொருளை உண்டாக்குறேன்னா எதுவுமே இருக்கக்கூடாது. மைக்கை உண்டாக்க முடியாது. இந்த மைக்கை உண்டாக்குறதுனா இது வேற பொருளா இருந்திருக்குது, இரும்பாகவும் பிளாஸ்டிக்காகவும் அது ஏதோ பொருள்களா இருக்கும். அப்படி சேர்த்து உண்டாக்க முடியுமே தவிர ஒரு பொருளை வந்து உண்டாக்க மனுஷனுக்கு முடியுமா? இதுதான் பகுத்தறிவு. இன்னைக்கு சயின்டிபிக்கா நிரூபிக்கப்பட்ட உண்மை என்ன? எந்த ஒரு பொருளையும் உண்டாக்க இயலவே இயலாது. இந்த பேனா ஒருத்தன் உண்டாக்க முடியுமான்னா முடியாது. இந்த பேனா சும்மா சொல்லிக்கிருவோம் உண்டாக்கினாண்டு, உண்டாக்கினா என்ன? இப்படி வெறுங்காத்துல உண்டாக்கினானா இத? இல்ல, இதுக்கு தேவையான பொருள்கள் வேற வேறையா இருந்தது, மண்ணாக இரும்பாக பல பொருள்களாக இருந்தது. அதை எடுத்து போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி அதுக்கு தந்த சில ஃபார்முலாக்களை கையாண்டு அதை மாத்தி இருக்கிறான். மாற்றுவதுதான் உலகத்தில் நடக்கிறதே தவிர உண்டாக்குவது கடவுளுக்கு தான் முடியும். மனிதனுக்கு உண்டாக்கவே இயலாது. எந்த ஒன்றையும் உண்டாக்குனது கிடையாது. இந்த தலைமைச் செயலகம் கட்டியிருக்கிறான்னு சொன்னா இதை உண்டாக்கி விட்டானா? அதுக்கு முந்தி செங்கலாகவோ மண்ணாகவோ கல்லாகவோ அதாவது இருந்தது. அது வேற வேற பொருளை கொண்டாந்து ஒரு பொருளா உண்டாக்க இயலுமே தவிர சும்மா ஒண்ணும் இல்ல, இந்தா பேனா, இந்தா பென்சிலு, இந்தா அப்படின்னு உண்டாக்க இயலுமானா இது மனுஷனுக்கு கொடுத்த சக்தி இல்லை. ஆனால் ஒரு நேரத்துல அவனுக்கு சக்தி இருக்கிற மாதிரி உங்கள்கிட்ட காட்டி போடுறான். இப்படிங்கிறான், ஒரு செயின் எடுத்து தர்றான். நல்லா பாத்தீங்க, ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன பண்ணுவீங்க? ஆஹா, இவன்ட்ட என்னமோ இருக்குது, இது நியாயம். ஒருத்தன் எடுத்து காட்டுறான்ல, அப்ப நியாயம். நீங்க என்ன பண்ணணும்? இது வந்து இவன் உண்டாக்கி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஒரு இடத்தில் மறைத்து வைத்திருந்து அதை எடுத்து தருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஒரு செக்கப் பண்ணி பார்த்தோமா இல்லையா? நம்ம செக்கப் பண்ணி பார்க்கல, பிபிசிக்கார ரிவைண்ட் பண்ணி பார்த்து விட்டான். பிபிசி TV இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிவிட்டான்னு கேட்டா, இந்த சாய்பாபா இருக்காருல்ல புட்டபர்த்தியில, அந்த ஆள் என்ன பண்றார், நான் தான் கடவுள் இருக்கார், நான் கடவுள் அவதாரம், நான் கிருஷ்ணனும் நானே, ராமரும் நானே, அல்லாவும் நானே, இயேசுவும் நானேங்கிற எல்லாம் நான் தாங்கிறான். அந்த சீரடி சாய்பாபா இருக்காரு, அது ஒரு புட்டபர்த்தி சீரடி சாய்பாபா தாடி தொலைப்ப கட்டிருப்பாரு, அவரு நானேங்கிறான். ஒரு நிகழ்ச்சியில வந்து நரசிம்மரா பாருங்க, இவன் எல்லாம் இந்த எதனால இவன் உண்டாவுறாங்கன்னு சொன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா பயல்களும் போய் மூளை கட்டவனா இருக்கிறான். பிரதமருக்கு மூளை இல்ல, முதலமைச்சருக்கு மூளை இல்ல, அதிகாரிகளுக்கு மூளை இல்ல, பெரிய IPS IASங்கிறான், மர கலண்டு போனவங்களா இருக்கிறாங்க. அவன் ஒரு மனுஷன், அவனுக்கு அது இருக்குமா? ஏன்டா என்னென்னத்தையோ தோண்டி புலனாய்வுலாம் எடுக்கிறீங்களே, இது ஒரு மனுஷன் தானே உங்களுக்கு விளங்க முடியல. அவன்கிட்ட போய் எல்லா பேரும் உட்கார்ந்து இருக்கிறான். அப்ப நரசிம்மராவ் ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இவர் மடத்துல போய் கலந்து கொள்றாரு. நரசிம்மராவ் பிரதமருக்கு செயினை தூக்கி கொடுக்குறான். இப்படி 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 ஆட்டுவான், ஒரு செயின் வந்துடும். இப்படி இப்படி ஆட்டி என்ன செய்வான்னு கேட்டா தங்க செயின் அப்படி எடுத்து நரசிம்மராவ் கழுத்துல போடுறான். இது பிரதமருக்கு செஞ்சதுனால பல கோணங்கள்ல எடுத்து விட்டாங்க, கேமராவுல பல கோணங்கள்ல எடுத்து விட்டாங்க. எடுத்தவன என்ன பண்றான்னு கேட்டா, பிபிசிக்காரன் ஒரு 20-25 ஆங்கிள் உள்ள அந்த கேமராவை நான் எடுத்து தொகுத்து ஸ்லோவா அதை ரிவைண்ட் பண்ணி பாக்குறான். எப்படிடா இது வெறும் கையில எப்படி செயின் வரும், செயின் ஒரு உண்டாகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யறான்னு கேட்டா, உதவியாளர் நரசிம்மராவ் வர்றாரு, சாய்பாபா நிக்கிறாரு. அவருடைய உதவியாளர் இருக்கார்ல, சாய்பாபா உதவியாளர், அவர் ஒரு பரிசு பொருள் அப்படி கொண்டு வர்றாரு. ஒரு பரிசு பொருள், ஒரு நினைவு பொருள் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பொருளை கொண்டு வர்றாரு. அதை சாய்பாபா வாங்குறாரு. வாங்கும் போது அது கீழே அந்த செயினோட சேர்த்து கொடுக்குறாரு. அவர் கீழே அந்த செயின் இருக்கு, அந்த பரிசு பொருள் கீழே செயின் இருக்குது. அந்த உதவியாளரை நீட்டும் போது அந்த செயின் அப்படியே பொருளை வாங்குற மாதிரி என்ன செய்யறாரு, அப்படி எடுத்துக்கிறாரு. அதை எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாரு, நரசிம்மராவ் வந்தவுடனே அதை கையில கொடுத்துட்டு இப்படிங்கிற செயின் வருது. செயின் அங்க அவங்க உதவியாளர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறான். அந்த பொருளை கீழே இப்படி மறைச்சு இப்படி கொண்டாந்து வச்சுக்கிட்டு அதை அந்த வீடியோ கேசட் வந்து நான் வச்சிருக்கிறேன். அது நீங்க பிபிசில யூடியூப்ல போய் பார்க்கலாம். அந்த கேசட் நீங்க பாத்தீங்கன்னா இவன் நல்லா அந்த செயினை எடுக்கிறது எல்லாம் ஸ்லோவா போடுறான். பல கோணத்துல பார்க்கும், மெதுவா ஓட விடுறானா அப்படி வருது. திருப்பி திருப்பி அதை காட்டுறான், பாருங்க எப்படி எடுக்கிறான் பாருங்க சொல்லி அது கமாலாம் கொடுத்து இவ்வளவு அம்பலப்படுத்தி அயோக்கியத்தனம் பண்ணி ஒரு பிரதமரை ஏமாத்துறான். ஒருத்தன் என்ன செய்யறான், பிரதமரை ஏமாத்துறான். அப்ப என்ன செயினை எடுத்தது நெச மாதிரி தெரியும், நீங்க நினைக்கணும் இது வந்து அறிவியல் ஐன்ஸ்டீன் தத்துவ பிரகாரம், உலகத்தினுடைய அத்தனை அறிவாளிகளுடைய முடிவு பிரகாரம் ஒரு பொருளை உண்டாக்க இயலாது. நல்லா விளங்கிக்கணும். ஒரு பொருளை உண்டாக்குனதா எவன் சொன்னாலும் பொய் தான். உண்டாக்குறதா சொன்னால் ஏதோ ஒரு வகையில் மறைத்து வைத்துக் கொண்டு அவன் செய்கிறான். இவன் ஒரு தடவை மாட்டல, இவன் வந்து இந்த சாய்பாபாங்கிறவன் இப்ப மாட்டின மாதிரி இதுக்கு முன்னாடி நரசையாண்டு ஒருத்தர் நினைஞ்சாரு, ஒரு பேராசிரியர் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு நிகழ்ச்சியில வந்து இந்த வாட்சி எடுத்து கொடுக்குறார். யாரு? சாய்பாபா. இப்படி வாட்சி எல்லாத்துக்கும் என்ன செய்யறது, வாட்சி எடுத்து கையில கட்டி கொடுவாரு. சாதாரண ஏழைகளுக்கு அந்த வாட்சி கிடைக்காதுங்க. பெரிய பணக்காரனுக்கு என்ன செய்வாரு, அந்த வாட்சியை கட்டி கொடுப்பார். வாட்சியை எடுத்து கொடுத்தோன்னு என்ன ஆச்சுன்னா, இவர் என்ன பண்றாருன்னா, நீ வந்து அதிசயமாக ஒரு வாட்சி கொடுக்குற, அதிசயமா நீ வாட்சி கொடுத்தேன்னு சொன்னா அதுல ஒரு கம்பெனியில தயாரிக்கப்பட்டதா இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அதுல HMTன்னு போட்டிருக்கு. HMTங்கிறது பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு வாட்ச் கம்பெனி, HMT watch. அப்ப இவன் கொடுத்த வாட்ச் எல்லாம் என்னன்னு பார்த்தா HMT அதுல போட்டிருக்குது, HMT கம்பெனியில. இந்த ஆள் என்ன பண்றார், நரசையாங்கிறவர் போய் அந்த HMT-க்குள்ள ஆட்களை வச்சு அது என்னன்னைக்கெல்லாம் விற்கப்பட்டுச்சுன்னு பார்த்து சாய்பாபா ஆசிரமத்துக்கு 100 வாட்ச் வாங்கியிருக்கிறான். அந்த பில்லே எடுத்து விட்டான். அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த பில்லையே கலெக்ட் பண்ணி பேப்பர்ல பிளாஸ் பண்ணி பாருங்க பில்லு, சாய்பாபா ஆசிரமத்துக்கு 100 வாட்ச் எதுக்கு வாங்கினா, இந்த 100 வாட்ச் வாங்கின அந்த ஆதாரம் தான் இருக்குது, கம்பெனியில போட்ட பில்லை கொண்டா காட்டிவிட்டான். இப்ப என்ன வாச்சு, இதை என் முன்னாடி நிரூபிக்க தயாரா அப்படின்னு அவர் வந்து சவால் விட்டாரா? வாயை மூடிக்கிட்டான், பதில் பேச மாட்டான். இந்த ஆன்மீகவாதி 50 பேர் என்ன செய்வான்னு கேட்டா வசமா மாட்டிக்கிட்ட மௌனமா இருந்துருவானுவ, ஒரு பதிலும் வராது. மடத்துல இருந்து எந்த பதிலையும் காணாம். அப்ப அக்குவேன் ஆணிவார நிரூபிச்சான்ல, இந்த நிரூபிச்ச பிறகுதான் நம்ம பிரதமர் ஏமாந்தான். அதாவது முதல்ல நிரூபிச்சுதான், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாட்டினது அந்த வாட்சில தான் மாட்டுறான். அவன் என்ன கேட்டான்னு கேட்டா, ஏன்டா வாட்சி எடுத்து கொடுத்தீல கொடுப்பா, இல்லாத ஒன்றை உருவாக்குறதா இருந்தா என்ன பண்ணனு, இப்ப வாட்ச் அப்ப சாவி கொடுக்குற வாட்ச் தான் அது, இந்த கீ கொடுக்குற வாட்ச் தான். இவன் என்ன பண்ணிருக்கானே, இந்த வாட்ச் கண்டுபிடிக்கணுமா இல்லையா, எந்த மேடின் சொர்க்கம் மேடின் பரலோகம் ஏதாவது போட்டு கொடு. அது ஏன் மேடின் வந்து பெங்களூர் ஏன் வருது, மேடின் பெங்களூர்ல உள்ள தயாரிப்பு ஏன்டா போட்டு HMT கொடுக்குறீங்க? நீ சொந்தமா மந்திரத்தில் எடுத்து கொடுப்பதாக இருந்தால் உலகத்தில் இல்லாத ஒன்றையில் நீ கொடுக்கணும். அப்ப ஒரு கடையில உள்ளதை வாங்கி கொண்டா வச்சு என்ன விஷயம்னு கேட்டா, அதை அந்த மறைச்சு அந்த டெக்னிக்கா எடுத்து கொடுத்து போடுவாங்களே தவிர இதை நம்ம விளங்கிக்கணும். என்ன விளங்கிக்கிறேன்னு, எந்த பொருளை யாரு உண்டாக்குனதா சொன்னாலும் அது பொய், உண்டாக்கவே அறிவு அதுதான். எதை உண்டாக்க முடியாது, அடிச்சு நீங்க நம்பணும். உங்க கண்ணு முன்னாடி எடுத்து காட்டுற மாதிரி தெரிஞ்சாலும் நம்பணும். பெரிய அளவுக்கு இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ண உங்களுக்கு முடியாவிட்டாலும் என்ன பண்ணணும், எங்களுக்கு தங்க செயின் எல்லாம் வேணாம், ஒரு பூசணிக்காய் கொடு. பூசணிக்காய் கைக்குள்ள ஒழிக்க முடியாதுல்ல, தங்க செயின் இதுக்குள்ள போட்டு ஒழிச்சுக்கிருவ. அப்ப பூசணிக்காய் ஒழிக்க இயலுமா? நீங்க என்ன கேட்கணும், அவ்வளவு பெருமதியான தங்கம்லாம் எங்களுக்கு வேணாம்ப்பா, நீ மந்திரத்தை போய் கையை சுத்தி பூசணிக்காய் கொடு, முடியுமா? இதை ஒரு சவாலாக வச்சா ஏத்துக்கிறவான் அவன். அப்ப ஏத்துக்கிற முடியலன்னா பிராடு தானே. ஏண்டா பூசணிக்காய் எடுத்து காட்டுன்னு அரசையா கேட்டாரா இல்லையா? அவர் கேட்டு எவ்வளவு காலம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் பூசணிக்காய் எடுத்து கொடுத்தேனு. அப்ப என்ன செய்யற, கைக்குள் எது அடங்குமோ அதை ரெடி பண்ணி வைத்துக் கொண்டு உதவியாளர் மூலமா வரும், அல்லது வந்து அவனே கைக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பான். அது மாதிரி என்ன செய்யறான், இது ஒண்ணாச்சு. இப்போ ஒருத்தர் நரேந்திரான்னு ஒருத்தர் இருக்காரு.
அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த சாய்பாபாவுடைய அம்பூட்டையும் கரெக்டா கண்டுபிடிச்சு ஒரு பொது நிகழ்ச்சியை போட்டு இவன் என்னென்ன செய்யறான்னு அப்ப நான் செய்யறேன் வாங்கன்ட்டாரு. அந்த ஆள் இல்ல, அதெல்லாம் வீடியோ கேசட் இருக்கிறது. அந்த ஆள் என்ன செய்யறாரு, விபூதி இருக்குல்ல, விபூதி எடுக்கிறது நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த சாய்பாபாவோட நிகழ்ச்சி TV யில போட்டாங்கன்னு சொன்னா விபூதி, அதான் ஒரு ஆன்மீக சாமியார் வந்து முதலமைச்சர் வாங்குற மாதிரி மனு வாங்குவானா? மனு வாங்க மாட்டான். இவன் என்ன செய்வான்னு கேட்டா, உங்க கோரிக்கையெல்லாம் எழுதி பேப்பரா கொடுங்கம்மா. முன்னாடி எப்படி உட்கார்ந்துருப்பானுல, போய்கிட்டு என்ன செய்யறது, பேப்பரை ஒண்ணு ஒண்ணா வாங்கி வாங்கி அடுக்கிட்டு போவான். வாங்க ஒருத்தரே வாங்கி என்ன செய்யறது, அடுக்கிறது. எதுக்கு இந்த பேப்பர்னு கேட்டா, இந்த கை பூரா விபூதி என்ன விபூதி இருக்குல்ல, அந்த விபூதி என்ன செய்வான்னு கேட்டா, அந்த சோறு வடிச்ச கஞ்சி இருக்குல்ல, வடிச்ச கஞ்சி இருக்குல்ல, அந்த கஞ்சில விபூதியை கலந்து அதை உருட்டி காய போட்டோம்னு சொன்னா உருண்டை உருண்டை ஆயிரும், பொடி அமுக்குடா பொடி ஆயிரும். உருண்டை உருண்டையா பட்டாணி கல்ல மாதிரி உருண்டை உருண்டையா உருட்டி என்ன செய்யறான், இதுக்குள்ள நிறைய வச்சுக்கிறான். இந்த கைக்குள்ள என்ன செய்யறான், 25 30 வச்சுக்கிடுவான்.